ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃப்ரைடேவோடைய ஃபுல் vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால வீட்டில் சாமி கும்பிடணும், அதனால் அதுக்கு தான் சமைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிடலாம் சாப்பாடுக்கு. பருப்பு நான் ஊற வச்சுட்டேன். நேற்று நைட்டு பாத்திரம் விளக்குறதுலாம் அப்படியே இருந்தது. ஸோ அதெல்லாம் அலைன் பண்ணி வச்சுட்டு காலையில் காஃபி வைக்கணும். அப்படியே நான் பருப்புக்கும் வச்சுட்டேன். குக்கரில் தான் விசில் வைக்க போகிறேன். இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல், சாதம், அப்பளம் தான் செய்ய போகிறேன். தயிர் இருக்குது. இன்றைக்கி ஸ்பெஷலான ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். முருங்கைக்கீரையில் சூப் வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கும் மாமியாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டா பருப்பு வச்சுட்டேன். இப்போ காய்கறிலாம் அரிஞ்சு வச்சிடலாம். பொரியலுக்கும் சாம்பாருக்கும் ஃபுல்லாக அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். நான் வாழைக்காயில் வறுவல் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும். அதோட ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வாழைக்காய் நல்லா தோல் சீவிட்டு தண்ணியில் அரிஞ்சு போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருத்துடும். நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தண்ணியில் அரிஞ்சு போட்டுக்கலாம். அதுக்கான மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தயிர் போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேணாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வாழைக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறணும். அதனால் நான் ஃபஸ்ட்டே இது நான் மேரினேட் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சமைக்கும் போது சரியாக இருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். இப்போ பருப்பு வந்துருச்சு. நான் பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டா நம்ம வந்து சூப்பு செய்யலாம். சூப்புக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமேட்டா முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப முத்தன கீரையாக போட வேணாம், கொஞ்சம் இலசான கீரையாக போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து ஒரு 5-6 பல்லு போல் சின்ன வெங்காயம், அதேமாரி ஒரு 6-7 பல்லு வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா ரொம்ப சுருங்க வேணாம், ஓரளவுக்கு நல்லா சுருங்கந்தும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. இது வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ திரும்ப அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம், கடுகு போட்டுக்கோங்க. அது பொரியறதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா இடிச்சிக்கணும். இதை அரிஞ்சு போட்டால் நல்லா இருக்காது, நல்லா இடித்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா இடிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தில் அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அதனால் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா இடித்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வேகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா வதங்கும் போதே கொஞ்சமாக வந்து கீரை எடுத்துக்கோங்க. ரொம்ப வேணாம், டேஸ்ட்டுக்காக வாயில் படணுன்றதுக்காக கொஞ்சமாக கீரை போட்டு அதில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கீரை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ கொட்டி நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கட்டும். அப்புறமேட்டு மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இப்போது பருப்பு தண்ணி தான் ஊற்றணும். நான் சாம்பாருக்கு பருப்பு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டேன். நான் தக்காளி வந்து சூப்புக்கு சேர்க்கலை, ஏன்னா பருப்பில் தக்காளி போட்டிருக்கிறதுனால நான் அந்த தக்காளியை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பருப்பில் தக்காளி போடலைன்னா ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் சூப்புக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு போடும்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிட்டு வந்துடலாம். நான் வெங்காயம் தக்காளி போட்டு முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கினதும் சாம்பார் எடுத்து கொட்டிக்கணும். நான் சாம்பாருக்கு மட்டும் புளி ஊற வச்சுக்கிறேன். இது வதங்கட்டும். நமக்கு வந்து சூப்பு நல்லா கொதிச்சு வரணும். ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஏன்னா கீரை கொஞ்சம் வேகணுன்றதுனால நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் பொரியலும் செஞ்சிடறேன் பாருங்கள். நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வாழைக்காய் அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வதக்கி விட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் சூப்பை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடுங்க. சூப்பரானது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. காய் இறக்கிட்டு சாப்பாடு கொலை வச்சுட்டா சரியாக போயிடும். காய் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு கிணத்துல மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ சாப்பாடு கொலை வச்சுட்டா சாம்பார் கொதிச்சிச்சுன்னா வேலை முடிஞ்சுது. நான் அதுக்குள்ளே வாஷிங் மிஷினில் துணி மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன். நான் வந்து என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறேன், ஏரியல் தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சேஃப் வாஷ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் ஏரியலுக்கு மாறிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் ஏரியல் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாப்பாடுக்கும் ஒலை கொதிச்சிருச்சு. நான் அரிசி மட்டும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ சாப்பாடு மட்டும் வடிச்சு விட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டா சாமி கும்பிட்டுறலாம். சாம்பார் சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு வடிச்சு விட்டுட்டேன். எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து சாமி கும்பிட்டுலாம். மாமனாருக்கு தான் சாமி கும்பிட்றோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சாமிக்கும் தனியாக பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றியாச்சு. மாமனாருக்கு சாமி ரூமில் கும்பிட மாட்டோம், தனியாக ஃபோட்டோ எடுத்து வச்சு கீழே தான் கும்பிடுவோம். அதனால் அவருக்கும் பூலாம் போட்டு எல்லா சாப்பாடுலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அகத்திக்கீரை வச்சு தான் எப்பயும் கும்பிடுவோம். ஏன்னா காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு மாடுக்கு போய் அகத்திக்கீரை கொடுத்துட்டு வந்துடுவார் ஹஸ்பண்டு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசைன்றதுனால கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் மட்டும் சாப்பிட்டுட்டாங்க. நான் சாப்பிட மாட்டேன், கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவேன். பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம், அங்காளம்மன் கோயிலுக்கு. அங்கே 12 மணிக்கு பூஜை நடக்கும். சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டேன். மிஷின் ஓடிட்டு இருந்தது, கொஞ்சம் நேரத்தில் நின்றுடும். அதையும் போய் காய வச்சுட்டு வந்துட்டால் வேலை முடிஞ்சுது. வெயில் நல்லா அடிக்கிறதுனால ஒரு மணி நேரம் காஞ்சாலே போதும், நல்லாவே காஞ்சிருது. துணியெல்லாம் காய வச்சுட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமிக்கு விளக்கெலாம் ஏற்றிட்டு சாமி படம் தான் போட்டு விட்டுருந்தேன். ஈவினிங் வந்து டீ காஃபி எதுவும் வச்சுக்கல. சூப்பே இருந்ததுனால நல்லா சூடு பண்ணி அதுவே குடிச்சாச்சு. துணியெல்லாம் நல்லா காஞ்சிருந்தது. சரி கையோடு மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் மடிச்சிட்ருக்கேன். மடித்து வைக்கலன்னா அப்படியே போட்டால் 2 நாள் அப்படியே இருக்கும், அது மடிக்கணுன்னே தோணாது. அதனால் கையோடு மடித்து வச்சுருவேன். எப்போ நான் துணி துவைச்சாலும் டக்குன்னு கையோடு மடித்து வச்சிடுறது. அப்படியே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. நான் நைட்டுக்கு வந்து இட்லி உப்புமா தான் பண்ண போகிறேன்.
பழைய இட்லி 3 அப்படியே இருந்தது. சரி கொஞ்சமாக உப்புமா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆளுக்கு ஒரு ஒரு தோசை போட்டுக்கிட்டா சரியாக போயிடும். நம்ம வந்து இட்லி உப்புமாக்கு நல்லா உடைக்கிறதுக்கு இட்லியை ஒரு 5 நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமேட்டா நல்லா மசிச்சிங்கன்னா நமக்கு சரியாக வந்துடும். இல்லைனா வந்து நம்ம பிசையறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சால் சரியாக போயிடும். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டா உதிர் வச்ச இட்லி எடுத்து போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். லைட்டாக எண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதான், சூப்பராக இட்லி உப்புமா ரெடி. உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு தோசை போட்டு நைட்டு டின்னர் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.